ஓடிட்டே இருப்பேன். அதே மாதிரி அந்த பஸ்ஸு போகும்போது ஸ்லோவாக போகும்போது அப்படியே ஜம்ப் பண்ணி கம்பியை பிடிச்சி அப்படியே கண்ணாடி தூக்குற மாதிரி தூக்குற மாதிரி. அதே முல்லை நாடகத்தை நான் நாடகத்தில் சார்ஜ் ஒரு ஆடிருக்கேன்.
சரிண்ணே.
அதே மாதிரி ஐயா சுவாசம் வாங்க, சுகுடி வாங்க, நாடகம் மேலே டான்ஸு சூப்பராக ஆடுவேன்.
சரிண்ணே. சரிண்ணே. உங்களுக்கு வேலையை தானே பனை மரத்தில் மட்டும் ஏறுவீங்களா?
பணம் இல்லை, டான்ஸு பாட்டு எந்த
சரிண்ணே.
தென்னை மரம் எல்லாம்
தென்னை மரம் எல்லா வேலையும் பார்ப்பேன்.
சரிண்ணே.
அனைத்து வேலையும் என்கிட்ட இருக்குது.
எல்லா வேலையுமே
ஒரு வேலை ரெண்டு வேலை.
ஆல் கிரவுண்டு.
பனை தென்னை எல்லா வேலையுமே சிறப்பாக செய்வோம்.
சரிண்ணே.
அதாவது நான் கொடை வியாபாரம் பார்க்குறேன்.
சரிண்ணே.
கஷ்டப்பட்டு வட்டிக்காக வியாபாரம் பார்க்குறேன். கவர்மெண்ட்ல எனக்கு எந்த நன்மை கிடையாது. ஒரு வீடு கிடையாது, வீடு கூட கிடையாது.
சரிண்ணே.
கவர்மெண்ட் எனக்கு வீடு கிடையாது.
சரிண்ணே.
கவர்மெண்ட் எந்த தப்புமே எந்த எம்எல்ஏ யாருமே ஒரு ஓட்டுக்கு ஓட்டு தான் போடுறான், ஓட்டு தான் போடுறான். ஆனால் ஒரு காலனி கூட எனக்கு வீடு கிடையாது.
காலனி கூட கட்டித்தரல.
காலனி கூட எனக்கு என் பேருக்கு இல்லை.
ஆ.
நான் இப்போ வீடு ஒத்திக்கிருக்கு.
சரிண்ணே.
என் பேருக்கு வீடு கிடையாது. இன்றைக்கே சொன்னாலும் நான் சொல்லிடுவேன்.
சரிண்ணே.
ஆ சொல்லிடுவேன்.
அங்கே இருக்காரா?
நான் வந்து பெட்டியோட இந்த ஓலை 10 மணிக்கு பெட்டியோட வீடியோ எடுத்துகிட்டு போ. ஆ மே ஓலையாக போடு, கீழே ஓலை போடாத. ஆமாம், மே ஓலையாக போடு. தெரியுமில்ல உனக்கு, மே ஓலையாக போடு. ஆ போடு, ரெண்டு போடு. உனக்கு உன் தலைக்கு மேலே இருக்கு வேறு கிழக்கா தாய் வேறு இருக்குதா? சரி, எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம். கிழக்கு இருக்குது, உன் தலை கிழக்கு இருக்குது, போடு. ஆ அப்படி போடு.
போதுமா?
ரெண்டு போடு. ஏறிட்டு அப்புறம் போதுமானு கேட்குற. கிழக்கு இருக்கிறதெல்லாம் போட்டு விட்டுற.
ஏன் வெண்ண தேவையில்ல வெண்ண.
போடு, வச்சுக்கலாம். நாளைக்கு நாளைக்கு ஏறத்தை முடிச்சுக்கலாம்.
போதுமா?
அது இன்னொன்று போடு. அவன் கை பிடிக்கிற வேலை போடு. அவன் கை பிடிக்கிற வேலை அதை போடு.
அங்கே போய் அதுக்குள்ளே போட்டு விட்டேன்.
ஏன்னா குட்டியா
முள்ளுக்குள்ளே கூட போட்டு விட்டு ஒரு மட்டையா.
என்ன குட்டியா? ஏய் குட்டியா சும்மா கேட்டு வர்றா.
ஒரு கொலையை வேறு அந்த வெட்டி விட்டேன் முள்ளுக்குள்ளே. செருப்பு வேறு அங்கேயே கழட்டி விட்டு வந்துட்டேன்.
நம்ம ஏன் சொல்றா?
எந்தனே செருப்பு இந்தனே
அவரே வந்து எடுத்துருவார். வெட்டினவரே வந்து எடுத்துருவார்.
ஏ வேணா வர்றா வேணா போய் வர்றா, பயமா வர்றா, போய் வர்றா. போட தண்ணி இருக்கு, தண்ணி விடு, தண்ணி விடு. உனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். என் கூட வந்தார் இளநீ வெட்டி கொடுத்தேன்.
சரிண்ணே
இளநீ ஒரு 800 இருக்கு வெட்டி கொடுத்தேன். நல்லா டான்ஸ் ஆடி நல்லா மக்கள் பூரா நல்லா பார்க்க, பிள்ளைங்க பூரா நல்லா பார்த்துக்க.
சரிண்ணே
இவ்வளோ ஒரு இதாக டான்ஸ் ஆடுறாருன்னு பார்த்துக்க.
சரிண்ணே
அப்போ மாற்றிட்டார், சார் வாங்க சார், இந்த இடத்த ஷூட்டிங் பண்ணலாம், இந்த இடத்துக்கு வாங்க, எனக்கு வாய்ப்பு ஒரு ஃபோன் உங்களுக்கு சார்னு. இரு போடு தர்றான் அப்படின்னு என் கூட வந்து வா வா வான்னு இழுத்து இழுத்து விட்டார். அந்த வாய்ப்பு அப்படி இல்லாமல் போச்சு.
சரிண்ணே
இதுதான் இதான் மேட்ரு. ஆனால் டான்ஸ் மாஸ்டர் டான்ஸ் சூப்பராக சொல்லி தரேன். நாங்கள் அதே டான்ஸ் ஆடுறாங்க ஆடுறாங்க இது நடக்குதா இல்லை முடிச்சு முடிச்சுல.
சரிண்ணே சரிண்ணே.
அதுக்கு நான் டான்ஸ் போட்டேன். எப்படி டான்ஸ் பண்ணேன் அதுக்கு நான் டான்ஸ் போட்டேன்.
வாய்ப்பு கிடைஞ்சா வேறு மாதிரி போயிருப்பீங்க நேரம்.
நான் போயிருப்பேன் போயிருப்பேன்.
சரிண்ணே, ரொம்ப நன்றிண்ணே. வாண்ணே, அப்படியே படிக்க.
ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
அண்ணே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா செல்லு ஒரு பாட்டு போடுறேன், அவன் முன்னே டான்ஸ் ஆடுறோம் அந்த இடத்துல.
ஆ வருவான் வருவான் வருவான்.
என்ன சொல்கிறீங்க? ஆ ஆடு, நான் ஸ்டெப்பாக போனேன்.
ம்
நான் ஸ்டெப்பாக போட்டுருவாப்ல.
ஒரு ஸ்டெப்பாக போட்டு விடு.
போட்டுவிடுவோம்.
போடு போடு, என்ன போடு போடு,
என்ன பாட்டுண்ணே போடணும் சொல்லுங்க. பாட்டு நல்ல பாட்டை போடுமே.
என்ன போடு போடு போடுங்க
உனக்கு பிடிச்ச பாட்டு சொல்லுண்ணே.
போடு.
என்ன பாட்டு?
இந்த படம் ஒரு கட்டா போடுங்க, ஏதோ ஒரு படம் போடுங்க.
எந்த போட்டு அப்புறம் சாப்பிட்டு ஸ்டெப்பு போடுவார்.
கர்நாடகா போகிறீங்களா, இல்லை இது இந்த
டப்பாங்குத்தில் போடுறீங்களா? எதில் போட்டாலும் போட்டாலும் போடுவார் ஸ்டெப்பு.
டப்பாங்குத்தி போகிறீங்களா, இல்லை விசில் பாட்டு?
ஒரு டப்பாங்குத்தில் போடு, ஸ்டெப்பை போடுவார், கரெக்டாக போடுவார்.
ஆ
ஒரு டப்பாங்குத்தில் போடு, ஸ்டெப்பை போடுவார், கரெக்டாக போடுவார்.
அது உடம்பு நல்லா மெயின்டைன் பண்ணுறீங்க.
எந்த டான்ஸுமே கேளு உங்களுக்கு. நீங்கள் கேமரா ஓப்பன் பண்ணி நீங்கள் மட்டும் பாட்டை போடுங்க,
அண்ணே உடம்பு ஏறதுக்கு என்ன வழி?
உடம்பு இருக்கு, நல்லா சாப்பாடுண்ணே.
பாட்டை போடுங்க, அதுக்கு நான் ஆடுவேன் ஆடுவேன்.
ஏன்னா உடம்பு ஏறுறதுக்கு என்ன பண்ணணும்?
அவங்களாம் வலுவாக சாப்பிடணே, வேறு
ஆ
நல்லா வளவ சாப்பிடணும்.
ஒன்றும் கிடையாது. வலுவாக சாப்பிடணே.
அப்புறம்
சாப்பாடு கிடையாது, சாப்பாடு அதிகமாக சாப்பிட முடியாது.
சாப்பாடு சாப்பிடக்கூடாது.
காலை அதிகமாக சாப்பாடு கிடையாது.
வேற?
காலைல ஒரு நேரம் சாப்பாடு தான்.
ஆ
நைட்டு போட்டு ஒரு நேரம் சாப்பாடு, காலை சாப்பாடு கிடையாது.
மதியத்துக்கு?
காலை டீ வடவேன், டீ வடவேன்.
ஆ வேறு எதாவது எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எதுவும் வேணுமா?
எக்ஸ்ட்ரா பண்ணி கிடையாது, அதெல்லாம் கிடையாது.
இந்த பருப்பு இந்த மாதிரி.
காலையில் மதியம் வந்து இந்த டீ வடை, நைட்டு தான் ஒரு சாப்பாடு.
ஆ சாப்பாடு எப்படி அளவாக சாப்பிட்லாமா?
காலைல டூட்டி பண்ணிட்டேன். ஆனால் நைட்டு ஒரே ஒரே சாப்பாடு.
இல்லை சாப்பாடு அளவாக சாப்பிட்லாமா அதிகமாக சாப்பிட்லாமா?
ஆ அவன் சாப்பிடுங்க.
அளவு சாப்பாடு தான்,
அளவாக தான் சாப்பிட்ணுமா?
மரம் ஏற முடியாது.
மாற முடியாது.
நிறையா சாப்பிட்டா மரம் ஏற முடியாது.
நிறையா இருந்தாலும் மரம் ஏற முடியாது.
காலைல 4 மணிக்கு எழுந்து வரேன், மரம் ஏறுவேன். வேலை முடிச்சு போட்டு இருந்தாலும் 12 மணி 4 மணி ஆயிரும்.
அளவு சாப்பாடு தான்.
இடையில ஆறு வேலை சொன்னால் அந்த வேலையை பார்த்துட்டு வீட்டுக்கு போய்
ரஜினி சொன்ன மாதிரி அளவு சாப்பாடு ஒரு நேரம் தான், டீ வடை தான்.
நைட்டு தான் சாப்பாடு.
சரிண்ணே.
எத்தனை வருஷம் அந்த வேலை பார்த்துட்டு இருக்கீங்க?
நாங்கள் 25 வருஷமாக வேலை பார்த்துருக்கோம்.
25 வருஷம் பார்க்குறீங்களா?
25 வருஷம் பார்த்துட்டு இருக்கோம்.
ஆ நீங்கள் உங்களுக்கு எதுவும் ஓனர் இருக்காங்களா இல்லை நீங்கள் தான் ஓனரா?
நாங்கள் தான்
கடை ஓட்டுறீங்களா எப்படிண்ணே?
கடை எதுவும் போட்டு வெளியே கடை எதுவும் போட்டிருக்கீங்களா?
இல்லை, இதே நம்ம தான்.
எங்களுக்கு எந்த கவர்மெண்ட்டும் எங்களுக்கு நாங்கள் பணம் ஏறுறோம்.
ஆ. ம்.
இதே நம்ம
எங்களுக்கு கவர்மெண்ட் எந்த லோனு கிடையாது.
சலுகை இல்லை.
இப்போ வந்து கலைஞர் காசு எடுக்கிறாங்களா, அந்த கலைஞர் வந்து அதிக வட்டி.
ஆமாம். ஆ
இங்கே லோனு கொடுக்குறதுக்கு வந்து ஒரு வட்டி, லோனை வாங்கின மாதிரி அவங்களுக்கு ஒரு வட்டி, அந்த லோனை வாங்கி கொடுக்குறப்ப அவங்களுக்கு ஒரு வட்டி. எப்படிங்க எப்படிங்க இவங்களுக்கு வாங்கி தரதுக்கு 10
வாங்கி தரவங்களுக்கு ஒரு கமிஷனு,
ஆ
ரூபா கமிஷன்,
லோன் போடுறவங்களுக்கு ஒரு கமிஷனு.
லோன் போடுறதுக்கு ஒரு கமிஷன், அந்த லோனை வாங்கி போகிறாங்க அவங்களுக்கு 10 ரூபா கமிஷன். இது எவ்வளோ ஆதாயம் பண்ணாங்க அதை பாருங்க. இதில் வந்து கவர்மெண்ட் வந்து எம்எல்ஏ எம்பி இருக்காங்களா, அவங்க சம்பாதிச்சு அவங்க போயிடுவாங்க.
ஆமாண்ணே.
நம்ம ஏழை வாழை வந்து கஷ்டப்பட்டு ஒரு நகரம் எடுக்க விடக்கூடாது.
இப்போ வந்து பணம் ஏறுறீங்க, உங்களுக்கு ஒரு வேண்டுகோளாக கவர்மெண்ட் ஏதாவது சொல்லணும்னா சொல்லுவீங்க?
ஆமாம் ஆமாம். கவர்மெண்ட் எல்லாரும் லோன் கொடுக்கணும். ஒரு பதனி இறங்குங்க, ஒரு கல் மரம் இறக்குங்க, தொழில் பண்ணுங்க, அந்த கடனை கட்டுங்க அப்படின்னு கவர்மெண்ட் சொல்லணும்.
கல்ல இருக்க பெர்மிஷன் கொடுத்தா நாங்கள் பொழைச்சிக்கிறோம்.
ம், நல்லா இருக்கு.
நாங்கள் பொழைச்சிக்கிறோம்.
ஆமாம்.
பெர்மிஷன் தர மாட்டாங்க சாமி.
இது வந்து சாராயம் வந்து மக்கள் சார் என்ன காரணம், ஆல்கஹால் சாகுறாங்க.
ஆமாண்ணே. கல் உடம்புக்கு நல்லது.
இது கல் வந்து உடம்புக்கு நல்லது, அது நல்லது. இது வந்து கவர்மெண்ட் வந்து அனுமதி கொடுக்க மாட்டாங்க.
அதை இறக்க விட மாட்டாங்க.
இது எத்தனையோ கோடிக்கு வந்து ஒன் ஷாப் வந்து கோடிக்கு வந்து ஏழை வாழ்க்கை எந்த லோனு கிடையாது. இருக்கப்பட்டது 10 லட்சம் 50 லட்சம் லோன் கொடுக்குறேன், தள்ளிட மாட்டேன். இல்லை நாங்கள் ஓடி போகிறோம்ல, அதே மாதிரி எதை செய்யுங்க, ஒரு பாடு கேட்குறோம், அதை செய்யு.
ஆ ஆமாண்ணே.
கேட்குற ஆதாயம் பார்த்தியா அப்படி கேட்குறாங்க
கரெக்டு தான்.
அப்படி
அவர் கரெக்டாக தானே
பார்த்தியா?
இல்லையா எந்த எம்எல்ஏ ஆட்சிக்காரா ஆட்சி டிச்சார்ஜ் போயிரு.
பேசுறாப்புல.
நாங்கள் யாரும் குப்பை தட்டி குப்பை குப்பை நாங்கள் எம்எல்ஏ ஆக்கிக்கிறோம், ஒரு அமைச்சர் ஆக்கிக்கிறோம்.
சரி,
அதை செய்யு.
ரொம்ப நன்றிண்ணே.
ஆமாம் சரி.
சரி சரி, பார்ப்போண்ணே. ஆ, ஓகே மாப்பிள்ள.